Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் விடையாக வர்ற மாதிரி உள்ளது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளி கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸ்க்கு. விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நான் குறிப்புகள் சொன்னேன் இல்லையா, அதை வச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதுக்கு அடுத்த குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சூங்கிற அப்படி குறிப்பெழுத்து தான் அது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கிறதுக்காக இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். காற்று, காற்று வீசும் இல்லையா, அந்த காற்று ரொம்ப வேகமாக மிக பெரும் காற்றாக பேர் இரைச்சலோட வேகமாக காற்றடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி சொல்லுவோம். அதுதான் விடையாக வருதும். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.